சங்ககிரியில் பெண்களுக்கான மெகா கோலப் போட்டி. சேலம் மாவட்டம் சங்ககிரி கோரிக்காடு பகுதியில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பேரூர் திமுக சார்பில் மெகா கோலப் போட்டி நடந்தது. இப்போட்டியை சேலம் மேற்கு மாவட்ட திமுக அவைத்தலைவர் தங்கமுத்து தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். சங்ககிரி பேரூர் கழக செயலாளர் முருகன் முன்னிலை வகித்தார். இப்போட்டியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பல்வேறு வகையான கோலங்களை வரைந்தனர். சிறப்பான கோலமிட்டவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் மூன்றாயிரம், மூன்றாம் பரிசு இரண்டாயிரம் வழங்கினார்கள். இதில் பேரூராட்சி மன்ற தலைவர் மணிமொழி முருகன், பேரூராட்சி துணைத் தலைவர் அருண் பிரபு, திமுக நகர துணை செயலாளர் ரமேஷ், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த ஐந்து பேர் மார்க் அடிப்படையில் இந்த கொ- இது முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. பத்து பேர்த்து பத்து போட்டி, பத்து இது ப- நல்லா இருக்கக்கூடிய பத்து எடுத்து அதில் அஞ்சு அ, மூணு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது பரிசாக பெற்றவர் வந்து.